V.M. Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில செய்திகள். இந்தியாவில் ஏழைகள் அதிகரிப்பு, உலக வங்கிக்கு எதிராக மத்திய அமைச்சர் பேச்சு. இந்தியாவில் வருமான சமத்துவம் முன்னேறி வருவதாக உலக வங்கி அறிக்கைக்கு எதிர்மாறாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கருத்து தெரிவித்துள்ளார். நாக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி பேசுகையில், ஏழைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. செல்வந்தர்களின் கைகளில்தான் செல்வம் குவிந்து கிடக்கிறது. ஆனால் இதுபோன்று நடக்கக்கூடாது. செல்வத்தை பரவலாக்க வேண்டிய அவசியம் உள்ளது. வேலை வாய்ப்புகள் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கும் பொருளாதாரத்தை தான் நாம் எதிர்பார்க்கிறோம். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சேவைகள் துறை 52லிருந்து 54 சதவிகிதமும், உற்பத்திகள் 22 24 சதவீதமும் பங்களிக்கின்றன. 65 முதல் 70% கிராமப்புற மக்கள் விவசாய துறையில் ஈடுபட்டாலும் அதன் பங்களிப்பு சுமார் 12% என்ற அளவில்தான் இருக்கிறது என்று தெரிவித்தார். வருமான சமத்துவத்தில் மற்ற நாடுகளை விட இந்தியா தொடர்ந்து முன்னேறி வருவதாக உலக வங்கி தெரிவித்துள்ள நிலையில் ஏழைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக நிதின் கட்கரி கூறியுள்ளார். நான் படித்து கொண்டிருப்பது தினமணியில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. 2025 இன் டாப் 5 அறிவியல் தொழில்நுட்ப படிப்புகள் என்னென்ன? கல்லூரியில் சேரும் இளம் பருவத்தினர் எந்தெந்த படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்கலாம் என்று சந்தேகத்தில் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்காக எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புகளை அதிகம் வழங்கவிருக்கும் அறிவியல் துறை சார் படிப்புகளையும் அது குறித்து அத்துறை நிபுணர்கள் அளித்துள்ள தகவல்களையும் பார்க்கலாம்.
டேட்டா சயின்ஸ் மற்றும் ஏஐ. கணக்கு, ஸ்டேட்டிஸ்டிக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆகியவற்றை ஒருங்கிணைத்த திறன்களை மையப்படுத்தியதே டேட்டா சயின்ஸ். அதன் மூலம் எடுத்த தரவுகளை கொண்டு அப்ளிகேஷன்ஸ், செயல் வடிவப்படுத்துதல், ஆய்வு செய்தல் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு படிப்பு. இவற்றின் தாக்கம் உலகளவில் எதிரொலிக்கிறது. இந்த படிப்புகளுக்கு பிரகாசமான எதிர்காலம் இந்தியாவில் உலகளவிலும் உண்டு என்பதே சர்வதேச நிபுணர்களின் கருத்து. சுகாதாரத்துறை படிப்புகள். உலகளவில் பல நாடுகளிலும் சுகாதாரத்துறையில் 2030ஆம் ஆண்டுகளுக்குள் 10 மில்லியன் பணியாளர்கள் தேவைப்படுவார்கள் என்பதே நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. BSc medical laboratory technology, BSc anaesthesia technology, cardiac care technology, operation theatre technology, dialysis technician, இப்படி சுகாதாரத்துறையில் உள்ள படிப்புகளும் அவற்றுக்கான தேவையும் அதிகம். குவாண்டம் கம்ப்யூட்டிங். சூப்பர் கம்ப்யூட்டர் வடிவமைப்புக்கான முக்கிய படிப்பாக குவாண்டம் கம்ப்யூட்டிங் உள்ளது. இது ஒரு வளர்ந்து வரும் துறையாக பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புகளும் இத்துறையில் அதிகரிக்கும் என்கிறார்கள். ஃபைனான்ஸ். எத்துறை வீழ்ந்தாலும் வளர்ந்தாலும் இத்துறை வீழாது. ஆம், பணம், அதனை சுற்றிய வர்த்தகம், இப்படி ஃபைனான்ஸ் துறையில் எப்போதுமே வேலைவாய்ப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. Financial management, investment banking, fintech, business analytics ஆகிய படிப்புகளுக்கு மாணவர்கள் மத்தியில் வரவேற்பு உள்ளது. மேலும் BSc data science and AI உடன் ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட விருப்ப பாடங்களை தேர்ந்தெடுக்கலாம்.
Computational statistics, mathematics கணக்கு, financial technology, fintech, computer science plus AI, machine learning, economics plus data analytics. மேலும் அறிவியல் துறையுடன் பிற துறைகள் சார்ந்த படிப்புகளை ஒருங்கிணைத்து படிப்பதால் இந்த காம்பினேஷனுக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். அவை பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ், உயிரியலுடன் தொழில்நுட்பம் சார் படிப்புகள், என்விரான்மெண்டல் சயின்ஸ், புவியை பற்றிய படிப்பு, நேனோ டெக்னாலஜி, கண்ணுக்கு தெரியாத அறிவியலை பற்றிய படிப்பு, டிஜிட்டல் ஃபாரன்சிக், சைபர் செக்யூரிட்டி மற்றும் புலனாய்வு சம்பந்தப்பட்ட படிப்பு, ரினியூவபிள் எனர்ஜி, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் துறைசார் படிப்புகள், நியூரோ சயின்ஸ், மனித மூளை ஆய்வு சம்பந்தப்பட்ட படிப்புகள். பொறுப்பு துறப்பு. இந்த செய்திகள், தகவல்கள் மருத்துவ நூல்கள், இணையதளங்கள், அனுபவ பகிர்வுகள் அடிப்படையில் தொகுத்து தரப்படுகிற பொதுவான ஆலோசனைகள் மட்டுமே. எந்த ஒன்றையும் செயல்படுத்தும் முன் உரிய ஆலோசனையை பெறுவதே நல்லது. எந்த விதத்திலும் தினமணி பொறுப்பாகாது. நான் படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். நன்றி.